Akkalkot Shri Swami Samarth Leelamrutham அத்தியாயம் 21. அத்தியாயத்தின் முக்கிய சாராம்சங்கள். மங்கள்வேடாவில் தங்கியிருதல். முதலில் வந்தபோது யாரும் சுவாமியை அடையாளம் காண முடியவில்லை. அவர் ஒருபோதும் உணவை நினைக்காமல் பேர ஆனந்தத்திலே இருந்தார். அப்போது பாலகிருஷ்ண பாவ் அவரை உணர்ந்தார். சுவாமி சமர்த்தரை பார்த்தவுடன் இடுப்பில் கையை வைத்திருக்கும் பாண்டுரங்கன் கிருஷ்ணரை போன்றே தரிசனம் கண்டார். அதன் பின் அவர் முழுமையாக சுவாமியின் நினைவால் முழுகினார். ஒரு நாள் சுவாமி ஆத்தங்கரையில் அமர்ந்திருக்கும் போது அக்கரையில் ஒளிவடிவம் சூழ்ந்த இரண்டு தெய்வீக உருவம் வந்து அவர்கள் விசித்திர பாஷையில் உரையாடினர். ஏன் அழுதாய்? ஏன் அழைத்தாய்? ஏன் அதை செய்தாய்? பின்னர் மூவரும் மலையில் ஏறி தெய்வீக ஆலோசனையில் ஈடுபட்டனர். இறுதியில் சுவாமி மட்டுமே கீழே இறங்கி வந்தார். மக்கள் இதை தத்தாத்திரேயரின் மூன்று அவதாரங்கள் ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லவர், ஸ்ரீ நிருசிம்ம சரஸ்வதி, ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் ஒன்றாக கூடிய அரிய தரிசனம் என்று நம்பினர். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.